நாம் பார்த்து கொண்டிருப்பது இது ஒரு மாந்திரிக பயிற்சி பாடம். இப்போது இந்த மந்திர பா மாந்திரிக பயிற்சி பாடம் பெண்களுக்கென்று இது ஒரு ஒரு விசேஷமான ஒரு பகுதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சந்தன சௌபாக்கிய யட்சிணி. இந்த யட்சிணி என்ன பண்ணணும் வந்து தினமும் நூற்றி எட்டு தடவை அஞ்சு நாள் ஜெபம் செய்ய வேணும். ரொம்ப நாள் செய்யணும் அவசியம் இல்லை, ஜெயம் சித்தி வைத்து கொண்டால் நல்லது தான். இந்த யட்சிணி என்ன பண்ணும், கற்கண்டு, வடை, பாயாசம், தேன், தேங்காய், புஷ்பம், சந்தனம் இவைகளை வைத்து தீப தூபம் வச்சு காட்டணும். டெய்லி நைட்டில் வச்சு செய்யணும். இதுக்குள்ளே தானே சந்தன சௌபாக்கிய எச்சினியை வச்சு என்ன பண்ணணும்னா இந்த எச்சினினால் என்ன நடக்குன்னு பார்த்துக்குங்க. வந்து இதுக்குள்ளே தானே மந்திரம் ஓம். இது பெண்களுக்கென்று இந்த மந்திரம் ஓம் கிளீம் சவ்வும் ஸ்ரீம் ஹரீம் சர்வ சௌபாக்கிய தேகி அருள் ஆனந்தா ரூபி நாராயணி மாமா கா மாமா வா ஷாம் குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை இந்த இந்த சந்தன சௌபாக்கிய எச்சினியை பற்றி நான் ஒரு மந்திரத்தை சொல்கிறேன். இன்னொரு தடவை சொல்கிறேன் கேட்டுங்க. ஓம் கிளீம் சவ்வும் ஸ்ரீம் கிரீம் சர்வ சௌபாக்கிய தேவி அருள் ஆனந்தா ரூபி நாராயணி மாமா வாஷம் குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு தடவை அஞ்சு நாள் செய்யணும் பெண்களுக்குண்டு. இதுக்குள்ளதான கற்கண்டு, வடை, பாயாசம், தேன், தேங்காய், புஷ்பங்கள், சந்தன இவைகள்லாம் வந்து வச்சு தூபம் காட்டணும். இது நைட்டில் தான் செய்யணும். இந்த தேவியை நீங்கள் சித்தி பண்ணி வைத்து கொண்டால் இதனால் குழந்தைகளுக்கு வரும் எல்லா வித தோஷங்களும் விலகும். பெண்களுக்கு வருகிறதான எல்லா விதமான பெண்களுக்கு வருகிறதான எல்லா விதமான தோஷங்களும் விலகும் விலகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த விதம் பாருங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு மஞ்சள் மந்திரிக்கு கொடுக்க, அதான் குழந்தை இல்லாதவர்களுக்கு மஞ்சள் மந்திரித்து கொடுக்க பூசி வர சொன்னால் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு உண்டா உண்டாகும் உண்டாகும் கல்யாணம் ஆகாத கன்னிப்பெண்கள் இந்த மஞ்சளை பூசி மஞ்சளை பூசின உடனே வரன் கிட்டும், திருமண வரம் காட்டு, நல்ல மங்களகரமான காரியம் நடக்கும். இது என்ன சொல்கிறாங்கன்னா திருமணமாகாத பெண்களுக்கு மட்டும்தான் இந்த இந்த சந்தன சௌபாக்கிய யட்சிணி. இதனால் அதான் இதனால் பெண்களுக்கு வரும் எல்லா விதமான தோஷங்களும் வந்து விலகும் விலகும். மஞ்சளை மந்திரித்து இந்த மஞ்சளை என்ன பண்ணும், வாங்கிட்டு வந்து ஒரு மஞ்சளை என்ன பண்ணும், இந்த மந்திரத்தை சொல்லணும். மந்திரத்தை சொல்லி அதான் உண்டாகும். கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் இந்த மஞ்சளை பூசி பூச வேண்டும் பூச வேண்டும். உடனே வரம் கிட்டும், திருமணம் முடியும், மங்களமான காரியங்களும் எல்லாம் முடியும். இது பெண்களுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு நல்ல இதாக நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் திருமணமாகாத பெண்கள் இந்த மந்திரத்தை இந்த மந்திரத்தை ஒரு மஞ்சளை வச்சுக்கிட்டு வாங்கி என்ன பண்ணணும், கடையில் வாங்கி கடையில் விற்கிறதான மஞ்சள் இல்லை, நீங்கள் கஸ்தூரி மஞ்சளோ வாங்கி அப்படியே ஒரு அப்படியே ஒரு இதாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முதலாவது மந்திரத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிங்க அஞ்சு நாளைக்கு. அப்புறமாட்டு என்ன பண்ணணும், இந்த மந்திரத்தை மந்திரத்தை சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், அரைச்சி உடம்புல மேலே முகத்தெல்லாம் பூசிக்கிட்டு நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வரம் கிட்டும். திருமணமாகாத பெண்களுக்கு இது ஒரு இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் போட்டு கொடுக்குறேன். வந்து நீங்கள் பார்த்து நிறைய திருமணமாகாத கன்னி பெண்களாக இருந்தாலும் இதை வந்து பார்த்து பயனடையுங்க.